ஆந்திர முதல்வர், முன்னாள் முதல்வர்னு கூட சொல்லிடலாம், ஜெகன்மோகன் ரெட்டி அப்போ முதல்வராக இருந்த பொழுது இந்த தேசிய கல்வி தினத்தன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருப்பார். என்னென்னா வந்து இனி அரசு பள்ளிகளில் வந்து ஆங்கில வழி கல்வி தான் அப்படின்னு. ஏன்னா ஆந்திரா முழுக்க அரசு பள்ளிகள் எது எதெல்லாம் இருக்குதோ 1வதுலேருந்து +2 வரைக்கும் முழுக்க ஆங்கில வழி கல்வி தான் அப்படின் பொழுது அதற்கு சில பேர் ஆதரவு கொடுத்தாலும் பல பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா தெலுங்கு மொழி சுத்தமாக காணாமல் போயிடும் அப்படின்னு. அதுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி சொன்ன காரணம் என்னன்னா, இங்கே ஆங்கிலம் வந்து ஒரு ரெண்டாவது பட்சமாக இருக்குது. எந்த நாட்டுக்கு போனாலும் ஆங்கிலம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக தெலுங்கர்கள் நிறைய அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அதுக்காக ஆங்கிலம் ஆரம்பத்திலேருந்தே கொடுக்கணும். அதே சமயம் தெலுங்கு மொழியும் வந்து சைமல்டேனியஸாக வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இதனால் தெலுங்கு மொழி ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வந்து இங்கே தெலுங்கு வழி கல்வியை தாண்டி ஆங்கில வழி கல்வி அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை சொன்ன பொழுது அந்த சமயத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் வெங்கையா நாயுடு, சந்திரபாபு நாயுடு, அதே சமயத்திலும் நடிகரும் ஜனசேனா கட்சியினுடைய தலைவருமான பவன் கல்யாண். பவன் கல்யாண் சொன்னதுதான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தாங்க முடியல. என்னன்னா பவன் கல்யாண் என்ன சொல்லியிருந்தாரு, மெல்ல மெல்ல நீங்க வந்து இந்த தெலுங்கு மொழியை காணாமல் செய்துவிடப் போகிறீர்கள். தியாகராஜருடைய கீர்த்தனையிலிருந்து தொடங்கிய இந்த தெலுங்கு, ஏன்னா பாரதியார் கூட சுந்தர தெலுங்குன்னு வந்து தமிழ்நாட்டில் பாட்டு பாடியிருக்காரு வந்து, அப்படி ஒரு கேட்பதற்கு ஒரு இனிமையான மொழி, இதை ஜெகன்மோகன் நீங்க காலி பண்ணிடுவீங்க போல இருக்குன்னு பவன் கல்யாண் பேசுனது தான் அப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. அப்போ அவரை எடுத்த அடுத்த விமர்சனம் ஜெகன்மோகன் ரெட்டி பவன் கல்யாணை பற்றி என்ன சொன்னார்னா, பவன் உங்களுக்கு வந்து 3 பொண்டாட்டி, கிட்டத்தட்ட 5-6 குழந்தைங்க இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் 5-6 குழந்தைகளில் எந்த கல்வி வழியில் நீங்கள் வந்து ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க? அதாவது வந்து தெலுங்கு மீடியாவில் சேர்த்துருக்கீங்களா, இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டது தான் பவன் கல்யாணத்துக்கு பயங்கர கோபத்தை உண்டாக்குது. அந்த சமயம் வந்து அவர் அப்படியே விட்டுட்டார், ஓகே அப்படின்ட்டு. அதுக்கு பெரிய எதிர்வினையெல்லாம் இல்லை, ஏன்னா பர்சனல் விஷயத்தை வந்து தொடராங்க அப்படின் பொழுது. அப்புறம் பவன் கல்யாண் நடிகர், அதை தாண்டி ஜனசேனா கட்சியினுடைய தலைவர், சிரஞ்சீவியுடைய தம்பி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக சிரஞ்சீவியினுடைய நிழலில் தான் அவர் வந்து சினிமாவுக்குள்ளே வந்தார். சினிமாவுக்குள்ளே வந்த பொழுது அந்த விமர்சனம் தொடர்ந்து இருந்தது. இப்போ தெலுங்கு சினிமாவுக்குள்ள ஒரு நெப்போட்டிசம் இருக்குது. ஒரு 4 குடும்பம் தான் அந்த தெலுங்கு சினிமாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த 4 குடும்பத்தை தாண்டி உள்ளே வர முடியாது யாரோ அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும் பொழுது, உங்கள் அண்ணன் சிரஞ்சீவி பெரிய ஸ்டாராக இருக்கு, நீங்கள் ஈஸியாக உள்ளே வந்துட்டீங்க பவன் கல்யாண் அப்படின்ற மாதிரி விமர்சனம் வந்தோடனே அவங்க அண்ணனை விட்டு விலகி வந்து அவர் என்ன சொன்னார், நான் என்னுடைய சொந்த முயற்சியில் நான் கதை கேட்கறது மற்றது எல்லாம் நான் தான் பார்க்க போகிறேன், எங்கள் அண்ணன் ஒன்றும் கால் ஷீட் பார்க்க போகிறதில்ல, சம்பளம் பேச போகிறதில்ல, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. அதற்கான எதிர்வினையான விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் சிரஞ்சீவி அரசியலுக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டு தான் பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். வந்து அந்த கட்சி ஆரம்பித்த போது அப்படி ஒரு வரவேற்பு சிரஞ்சீவிக்கு, போகிற இடம்லாம் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தேருந்திருவிழா மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அந்த பிரஜாராஜ்யம் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக பவன் கல்யாண் கூட ஒரு போஸ்டிங் கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் வந்து சிரஞ்சீவியால் தொடர்ந்து அந்த கட்சியெல்லாம் நடத்த முடியல. அவர் கூட சென்னையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார், நான் திருப்பதியில் எலெக்ஷனுக்கு போய் நிற்கும் பொழுது வந்த கூட்டத்தை பார்த்துட்டு நான் தான் இந்த தொகுதியோடைய அடுத்த எம்எல்ஏ, ஆந்திராவுடைய சிஎம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். ஆனால் வந்து என்னை டெபாசிட்டே பெற முடியாத அளவுக்கு என்னை தோக்கடிச்சிட்டாங்க. திரையில் பார்க்குறதோட சரி, அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கெல்லாம் யாரும் தயார் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்சியெல்லாம் கலைச்சிட்டார். அரசியலே வேணான்னு ஏறக்குறைய ரஜினி மாதிரியான முடிவுக்கு வந்து அவர் ஒதுங்கிட்டார். தன்னுடைய தம்பி ஜனசேனான்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது கூட சிரஞ்சீவி சொன்ன அட்வைஸ் என்னன்னா, அரசியல் நமக்கு தேவைதானா, நீ ஏன் பவன் உனக்கு அப்படின்னும் போது நல்லா சம்பாதிக்கிற உனக்கு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன்னா பவன் கல்யாணுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் மட்டும் இல்லை, தென்னிந்திய சினிமாவில் உள்ள சில ஸ்டார்களுக்கே வந்து பவன் கல்யாணம் பிடிக்கும். அவங்களாம் வந்து பவன் கல்யாணம் ஒரு ரோல் மாடலாக எடுத்த விஷயம்லாம் இருக்குது. குறிப்பாக நம்ம Tamil Cinema வில் எடுத்திங்கன்னா விஜய், இங்கே பவன் கல்யாண் பண்ணுற சில மேனரிசத்தெல்லாம் விஜய் வந்து பண்ணியிருப்பார். இங்கே அப்படியே கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா இறந்த புனித் ராஜ்குமார் இங்கே இந்த பேண்ட்டு மேலே போட்டு பேண்ட்டு போடுறது, அப்புறம் ஒரு ஸ்டைலிஷாக நின்று ஒரு டைலாக் பேசுறது, இதெல்லாம் பவன் கல்யாணுடைய ஒரு ட்ரேட்மார்க்கு. இப்படி கோடிகளில் சம்பாரிச்சிருக்கிற உனக்கு ஏன் வந்து இந்த ஜனசேனா கட்சி அப்படின்லாம் வந்து சிரஞ்சீவி அட்வைஸ் பண்ணாலும் நான் வந்து தனியாக இருக்கிறேன், நான் பண்ணுறேன், எனக்கான செல்வாக்கை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடந்த தேர்தலில் இந்த ஜனசேனா கட்சி டெபாசிட்டே இல்லாமல் காலி ஆயிடுச்சு. அப்போ சிரஞ்சீவி சொன்னது என்னன்னா, பாத்தியா இதுதான் ஆந்திர மக்கள், இவங்க வெறுமனே பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்டிஆருக்கு பிறகு யாரையும் வந்து பெருசளவில் ஏற்றுக்க மாட்டாங்க. பாலகிருஷ்ணா கூட ஒரு தொகுதியிலுடைய எம்எல்ஏ தான், இதெல்லாம் இது பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் பவன் கல்யாண் ரொம்ப உறுதியாக இருந்தார். தான் வந்து அந்த ஜனசேனா கட்சியை தொடர்ந்து நடத்தணும்னு. இப்போ இந்த தேர்தல் ஆந்திராவில் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றா வந்தது. குறிப்பாக அவங்களுடைய கவனம் வந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இருந்தது. என்ன காரணம்னா, இதில் எங்கே ஒரு விஷயம், இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி தொடர்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தார். அந்த ஆட்சி மீதான விமர்சனங்கள் இருந்தது, ரவுடிசம் அதிகமாகிடுச்சு, அராஜகம் அதிகமாகிடுச்சு, ஊழல் அதிகமாகிடுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மீதான ஆட்சி மீதான விமர்சனங்கள் வந்தப்போ ஜெகன்மோகன் ரெட்டி பண்ண ஒரு சின்ன தவறு, அது சின்ன தவறு இல்லை, அவர் சின்ன தவறுன்னு நினச்சிட்டார், அது பெரிய தவறு ஆகிப்போச்சு. என்னன்னா, சந்திரபாபு நாயுடுவை ஒரு சும்மா ஒன்றுக்கு இல்லாத ஒப்புச்சப்பா விஷயத்துக்காக ஒரு விஷயத்துக்கு கைது பண்ணிட்டார். அது கைது பண்ணி ஏற்கனவே நம்ம இது ஊரில் சொல்ல பெட்டி கேஸ்ன்னு வாங்க இல்லைங்களா, அந்த பெட்டி கேஸ் மாதிரியான ஒரு இதில் கைது பண்ணி அவரை சிறையில் அடைத்த உடனே ஒட்டுமொத்த ஆந்திராவும் பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. குறிப்பாக வந்து ஒரு எதிர்ப்பலையை உண்டாக்குச்சு. மக்களே வந்து என்னையா நாயுடு என்ன பண்ணிட்டாரு, அவரை போட்டு நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இது நல்லதா இது? ஏன்னா இன்னைக்கு ஹைதராபாத் அப்படின்னு மொத்தமாக இருந்தப்போ ஒரு ஹைதராபாத்தை ஒரு கட்டமைச்ச ஒரு பெரிய விஷயம் வந்து சந்திரபாபு நாயுடு உண்டு. இங்கே என்டிஆருடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி பேசியிருப்பார், 2047 எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணி ஹைதராபாத்தை உருவாக்கணும் ஒரு சந்திரபாபு நாயுடு, இந்தியாவோட இன்னொரு சுவிட்சர்லாந்து அது அப்படின்லாம் சொல்லியிருந்தார் வந்து. அப்படியாப்பட்ட நபரை நீங்கள் கைது பண்ணீங்களான்னு உடனே வந்து பவன் கல்யாண் இமிடியட்டாக சந்திரபாபு நாயுடுடைய மகனையும் பாலகிருஷ்ணா மீட் பண்ணி, நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன், நான் கூட்டணியாக இருக்கிறேன், உங்கள் கட்சி கூட நான் தோளோடு தோள் நிற்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த இடத்திலிருந்து தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அப்படியே ஒரு கணம் ஆடி போயிட்டார் வந்து. ஏன்னா பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, பிஜேபி இந்த கூட்டணி தான் உருவாச்சு வந்து. தொடர்ந்து உருவான பிறகு பவன் கல்யாண் உன்ன சந்திரபாபு நாயுடு கிட்ட போன பிறகு பயங்கர கடுப்பாயிட்டாப்புல ஜெகன்மோகன். அவங்க கட்சி ஆட்கள் என்னன்னா, பொதுவாக இந்த அரசியல் பிரச்சாரத்தெல்லாம் பவன் கல்யாணுடைய பர்சனல் வாழ்க்கையை வந்து பேச ஆரம்பிச்சாங்க. 3 பொண்டாட்டி உனக்கு, 5 வப்பாட்டி, இப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பவன் கல்யாண் கூட பேசினார், ஐயா நான் 3 பொண்டாட்டிக்காரன் தான், 3 பொண்டாட்டியும் ஒரே நேரத்தில் நான் கட்டல, ஒரே வீட்டில் வச்சில்ல, 3 பொண்டாட்டி கட்டுவது சட்டவிரோதமான ஒரு செயல். எனக்கு முதல்ல ஒரு திருமணம் நடந்தது, நந்தினின்னு ஒரு பெண்ணோட, அது பெற்றவங்களே பார்த்து கல்யாணம் பண்ணது. எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டது, 2 பேரும் வந்து மியூச்சுவலாக பிரிஞ்சு போயிட்டோம். அப்புறமா வந்து ரேணு தேஜாய் அப்படின்னு ஒரு நடிகை என் கூட நடிச்சாங்க, அவங்க கூட நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன். திருமணம் பண்ணி அவங்களுக்கும் எங்களுக்குமா இணுக்கமான ஒரு கருத்து வேறுபாடு, நாங்களும் வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சிட்டோம். இப்போ வந்து பெண்ணா லெவன்ஸோ அப்படின்னு ஒரு வெளிநாட்டு பெண்ணு, அவங்களையும் காதலிச்சு நான் திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட ஒரு அன்பான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை நான் வந்து விவாகரத்து செய்த இந்த 2 மனைவியும் எந்த விதத்துலையும் என்னை வந்து எதிர்வினையாக எந்த பேச்சும் பேசலை. ஏன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு, என்ன ஜீவாம்சமோ கொடுக்கணுமோ கொடுத்துட்டு, எல்லாம் பரஸ்பரமாக நாங்கள் பிரிந்து விட்டோம். திரும்ப திரும்ப என் பர்சனல் வாழ்க்கையில் வந்து நீ 2 பொண்டாட்டி கட்டிக்கிட்ட, 5 வப்பாட்டி வச்சுக்கிட்டேன்னு சொன்ன எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னும் போது தான் இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்கள், அவருடைய எம்எல்ஏக்கள், அவருடைய கட்சியினர் பவன் கல்யாணம் தாக்க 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 ஒரு கட்டத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசுவார். நீங்கள் அந்த தெலுங்குல கிளிப்பிங்ஸ் தான் பார்ப்பீங்க. ஏ ஜெகன், உன் அராஜகம், ஒரு ரவுடிசம் மொத்தத்தையும் ஒட்டு மொத்தமாக நான் வந்து ஒழிச்சு கட்டுறேன், மக்கள் முன்ன மாதிரி இல்லை, நான் இறங்கி அடிப்பேன், நீ தாங்க மாட்ட அப்படின்னு அந்த சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒட்டுமொத்த மீடியாக்களையும் பிரதிபலிச்சது. ஏன்னா இந்த அளவுக்கு பவன் கல்யாண் கொந்தளிச்சு பார்த்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டி இந்த அளவுக்கு அவர் எதிர்த்ததாக விஷயமே கிடையாது. அப்ப மீடியாக்கள்லாம் எழுத ஆரம்பிச்சது. அதே ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சிக்காரங்களாம் நான் சொன்னாங்க, பவன் கல்யாண் வந்து கேமரா முன்னாடி பேசுற மாதிரி பேசுறாரு, அவருக்கு இதே வேலையை போச்சு, அதெல்லாம் எங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. கடந்த இந்த தேர்தலுக்கு முன்னாடி இந்த பிரச்சாரம் எல்லாருக்கும் தெரிந்து, அந்த பிரச்சாரத்தில் பவன் கல்யாணுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. 175 தொகுதியில் போட்டியிருந்தாங்க சட்டமன்ற 175 தொகுதியில் 120 தொகுதி வந்து தெலுங்கு தேசமும் கிட்டத்தட்ட 21 இடம் நின்னாப்புல பவன் கல்யாண். 21 இடமும் வெற்றிங்க, ஒரு இடத்துல கூட தோல்வி கிடையாது. மீதி பிஜேபி. இந்த இடத்துல தான் பவன் கல்யாணுடைய ஒரு செல்வாக்கு வந்து பெரிய அளவில் எகிற ஆரம்பிச்சது. இங்கே ஜனசேனா கட்சி ஒரு காலத்தில் காணாமல் போயிடுச்சுன்ட்டாங்க வந்து, இது காணாமல் போயிடுச்சுன்னு. இந்த தேர்தல் நிற்கும் பொழுது அவங்க அண்ணன் சிரஞ்சீவிக்கு இவருடைய பலம் தெரிஞ்சுதான் அவர் வந்து ஒரு கட்சி நிதிக்காக ஒரு தொகை கொடுப்பார் வந்து, சிரஞ்சீவி கொடுத்திருந்தார். அதை கூட கேள்வி பண்ணியிருந்தாங்க வந்து, இதே அண்ணன் தம்பிக்குள்ள குடுக்கல் வாங்கல் தான் இவங்களுக்கு இல்லை, இவங்க என்ன பெருசாக இது பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு. இது தெரிஞ்சுதான் கொடுத்தாப்புல. இந்த இடம், இந்த 21 இடம் கிடைச்சது வந்து அந்த தெலுங்கு தேசம் கட்சிக்கு, அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய பலமாக மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு போய் மீட் பண்ணது, அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சது, ஏறக்குறைய இந்திய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய, யாரை ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியே இந்த தெலுங்கு தேச கூட்டணிக்கு தான் இருக்குது. அதில் பவன் கல்யாணம் உண்டு. ஏறக்குறைய என்ன, பவன் கல்யாண் தான் துணை முதல்வர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு வந்து. பாருங்க, ஒரு இடத்துல வந்து நீ 3 பொண்டாட்டிக்காரன் 5 வெப்பாட்டிக்காரன்னு வந்து ட்ரிகர் பண்றீங்க, நீ கூத்தாடி உனக்கு என்ன தெரியுன்றீங்க, நீ சினிமாவில் பேசுற வசனத்தை இங்கே பேசுற அப்படின்றீங்க. இப்படியா ஒருத்தரை நீங்க வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க பண்ண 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 ஒரு கட்டத்தில் அவனுடைய கோபம் உச்சத்துக்கு போது உன்னுடைய அராஜகம் இதுவாகுதுன்ற. அதே போலதான் ஜெகன்மோகன் ரெட்டியோடைய இந்த கடந்த ஆட்சி வந்து ஒரு சரியான ஆட்சி இல்லைன்னு நமக்கு தெரிஞ்ச தெலுங்கு நண்பர்கள்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஒட்டுமொத்தமாக ஒரு நடிகர் அப்படியெல்லாம் பிரித்து நீங்கள் பார்த்தீங்க. அவருடைய அந்த பவன் கல்யாணுடைய இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக மாறிச்சு. ஏறக்குறைய இது தமிழ்நாட்டில் எப்படி பிரதிபலிக்கும் போதுன்னா, இது விஜயோடைய வெற்றியாகத்தான் மாறப்போகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், இவரையும் தொடர்ச்சியாக வந்து இவர் வந்து நடிகர், இவர் கட்சி ஆரம்பித்து என்ன பண்ண போறாரு, இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து இந்த படத்தோட கடைசி படம்ன்றாரு, அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்றாரு, அவரும் நடிக்க வருவார், இதெல்லாம் சும்மாங்க, அவர் கட்சி கிளம்பிச்சுட்டு போயிடுவார், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இப்போ பவன் கல்யாணுடைய வெற்றி தென்னிந்தியா முழுக்க, அதுவும் குறிப்பாக சினிமா நட்சத்திரங்கள் இந்த அரசியலுக்குள் வருவதற்கு அரசியல்வாதிகள் கிட்ட ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. இந்த வெற்றி ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, பவன் கல்யாணுடைய மேனரிசம் சில ஸ்டைல்ஸ்லாம் வந்து விஜயும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவருடைய வெற்றியும் ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம இந்த நேரத்தில் சொல்கிற கருத்து என்னன்னா, விஜயை தயவு செய்து சீண்டாதீங்க, அவரும் இன்னொரு பவன் கல்யாணாக மாறுறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் உள்ளது. நன்றி.